வணக்கம் குட்டீஸ், நாங்கள் நமது நண்பர் பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே அப்பா இருக்காங்க, பையனும் பொண்ணும் மூணு பேரும் சேர்ந்து என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலாம். அப்பா சொல்கிறாங்க, இருவரும் வெளியே விளையாட போகவில்லையா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க? பாப்பா சொல்கிறாங்க, போகவில்லை அப்பா. உடனே தம்பி என்ன சொல்கிறாங்க, யாரும் விளையாட வருவதில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அப்பா என்ன சொல்கிறாங்க, என் நண்பர் ஒருவரை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன், அவருடன் நீங்கள் விளையாடலாம். உடனே ஆச்சரியத்தோட அவங்க சொல்கிறாங்க, பாப்பா உங்கள் நண்பரா? உடனே தம்பி என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ பெரியவர் எங்களுடன் எப்படியப்பா விளையாடுவார்? உடனே அப்பா என்ன சொல்றாங்க, முதலில் என் நண்பரை பற்றி சொல்கிறேன், பிறகு நீங்கள் விளையாடலாமா வேண்டாமா என்று முடிவு செய்யுங்கள், வாருங்கள் தோட்டத்திற்கு சென்று பேசலாம் அப்படின்னு அப்பா சொல்றாங்க. உடனே தம்பி என்ன சொல்றாங்க, அப்படிப்பட்டவர் யாரென்று தான் பார்ப்போமே. பாப்பா என்ன சொல்றாங்க, சரி சொல்லுங்கள் அப்பா. உடனே அப்பா அடுத்தது, என் நண்பர் மிகவும் அன்பானவர், அவரும் நானும் நிறைய கதைகள் பேசியிருக்கிறோம். அவர் நினச்சி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, அப்பா சின்ன வயசுல வந்து மரத்து கூட பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பிக்சர் என்ன பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே உட்காரலாம், நண்பருடன் நிறைய விளையாடி இருக்கிறேன் அப்படின்னு அப்பா பசங்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அப்பா நினச்சி பார்க்குறாங்க, சின்ன வயசுல மரத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இன்று ஊஞ்சல் ஆடலாமாங்கிறாங்க. உடனே மரம் என்ன சொல்கிறது, ஆடலாமே அப்படிங்கிறாங்க இல்லையா ஊஞ்சல்ல. அடுத்தது, என் பிற நண்பர்களுடன் வந்து இவரோடு விளையாடுவோம். சின்ன வயசுல இல்லையா? அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க. அதோ உரலுக்கு பின்னால் மணி, ஏணி அருகில் ராணி. நண்பர்கள் பேர் என்னென்ன? மணி, ராணி. சரியா? அப்பா சின்ன வயசுல விளையாடினவங்க நண்பர்கள். அடுத்தது, நான் அவரின் நண்பர்களோடும் விளையாடுவேன். யாரோட நண்பர்? மரத்தோட நண்பர் இல்லையா? யார் யார் வருவாங்க? எறும்பாரே வீடு கட்டுகிறீர்களா? எலியண்ணா நானும் வலை தோண்டட்டுமா? சிட்டம்மா நானும் பறக்கட்டுமா? சிலந்தி அக்கா உன் வலையை பார்த்து வரையட்டுமா அப்படின்னு சின்ன வயசுல அவங்க அப்பா கேட்டிருக்காங்க. பாத்தீங்களா? அந்த பிக்சர்ல எல்லாமே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு, நண்பர் எனக்கு சாப்பிட நிறைய கொடுப்பார். சின்ன வயசுல பாருங்க, அவங்க அப்பா பசிக்கிறதேன்னு சொன்னா உடனே மரம் என்ன பண்ணும், இந்த பழம் சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குமா. நெக்ஸ்ட் பிக்சர்ல பார்க்கலாம். நான் வருத்தமாக இருந்தால் ஏதாவது செய்து என்னை மகிழ்வித்து விடுவார் அப்படின்னு சொல்றாங்க அப்பா. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். இலையில் ஊதல் செய்து ஊது அப்படின்னு கொடுக்குறாங்க மரம். சரியா? அடுத்ததுல அவருக்கு என்ன தேவையோ அதை நானும் தருவேன். மரத்துக்கு தாகம் சொல்லும்போது என்ன கொடுக்கணும்? தண்ணி இல்லையா? இதோ தண்ணி இருந்து அவங்க அப்பா சின்ன வயசுல கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பிக்சரில் என் நண்பர் யார் என்று தெரிகிறதா, மேலே பாருங்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. உடனே பெரிய ஒரு மரம் இல்லையா? ஸோ நம்மளும் வந்து மரத்தை சேவ் பண்ணோம்னா நம்மளும் அதில் இருக்கிற காய்கறியெல்லாம் சாப்பிட்லாம், ஊஞ்சல் கட்டி விளையாடலாம், அந்த இலையில ஊதல் செஞ்சு மகிழலாம் இல்லையா குட்டீஸ்? Thanks for வாட்சிங். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.